பிரபல கட்டுமான நிறுவனத்திற்கு அமலாக்கத்துறை விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் தற்பொழுது தடை விதித்திருக்கிறது. அண்மை செய்தியாக தற்பொழுது திரையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சுமார் 50 கோடி வரை பணப்பரிமாற்றம் நடந்ததாக எழுந்த புகாரில் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இருவருக்கு இடையேயான தொழில் பிரச்சினையில் தலையிட்டு அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது தவறு என மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், விவரங்கள் என்ன?
சென்னையில செயல்பட்டு வரக்கூடிய பிரபல கட்டுமான நிறுவனமான ஓசன்ஸ் லைஃப் ஸ்பேசஸ் நிறுவனத்தை வந்து எஸ்கே பீட்டர் மற்றும் ஸ்ரீராம் ஆகியோர் வந்து இணைந்து நடத்தி வந்தார்கள். இந்த நிலையில கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்த நிலையில நிறுவனத்துல தனக்கு சேர வேண்டிய பங்கை ஸ்ரீராம் வந்து எஸ்கே பீட்டரிடம் கேட்டதாகவும் இதற்கு எஸ்கே பீட்டர் மறுப்பு தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து எஸ்கே பீட்டர் மீது ஸ்ரீராம் வந்து சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். புகார் அடிப்படையில் எஸ்கே பீட்டர் மீது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வந்து 6 பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மேலும் இந்த விவகாரத்துல சுமார் 50 கோடி ரூபாய் பண பரிமாற்றம் நடந்ததாக புகார் எழுந்த நிலையில இதை அடிப்படையாக வைத்து சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்ததா என அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து அந்த கட்டுமான நிறுவன அதிபர் எஸ்கே பீட்டர் நிறுவனம் மற்றும் வீடுகளில் அண்மையில மிகப்பெரிய அளவில் சோதனையை மேற்கொண்டனர். இதன் அடிப்படையில அந்த நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து அமலாக்கத்துறை ஆவணங்கள், அதாவது வழக்கு பதிவு செய்த அமலாக்கத்துறை அது தொடர்பான ஆவணங்களுடன் ஆஜராகுமாறு நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் பீட்டருக்கு சம்மன் அனுப்பியிருந்தது. இதை எதிர்த்துதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவுல ஒரு இருவருக்கிடையே ஒரு தொழில் பிரச்சனையை தலையிட்டு அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது தவறு என்றும், மேலும் தன் மீதான சென்னை மத்திய குற்ற போலீசார் வந்து தொடர்ந்த வழக்கை உயர்நீதிமன்றம் ரத்து செய்த நிலையில சட்டவிரோத பணப்பரிமாற்றம் பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து செல்லாது எனவும் அவர் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை தான் நீதிபதிகள் MS Ramesh, நீதிபதி சுந்தரமோகன் ஆகியோருடைய அமர்வு முன் நடைபெற்றது. அப்போது மனுதாரர் தரப்புல மூத்த வழக்கறிஞர் CS Raman ஆஜராகி அந்த அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை என்பது நிறுவனத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது என்றும் ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் என அந்த விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் வாதிட்டார். அமலாக்கத்துறை சார்பில் வழக்கறிஞர் என் ரமேஷும் ஆஜராகியிருந்தார். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் வந்து அந்த அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு தடை விதித்து என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் மனு குறித்து அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதிகள் வந்து விசாரணை மார்ச் 1ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.